பொங்க பொங்கனோம் நானும் எவ்வளோ நாளாக கொளக்கட்டை செஞ்சு கொடு கொலக்கட்டை செஞ்சு கொடுன்னு கேட்குறேன் செஞ்சே மாட்டியா ம் யோ கொலக்கட்டை திங்கணுன்னா அம்மாவாசை பிடிக்கணியா என்னது அம்மாவாசை பிடிக்கணுமா ஆமையா இப்போவே வெளியே போய் நின்று அம்மாவாசை பிடிக்கணும்னு சொல்ல வேண்டியதுதான் ஆஹா பௌர்ணமி வெளிச்சம் பல்ல ஜெலிச்சிக்கிட்டு இருக்கேயா இதில் எங்கேருந்து அம்மாவாசை பிடிக்கிறது சொல்லுவோம் அமாவாசை பிடிக்கணும் அமாவாசை பிடிக்கணும் அமாவாசை பிடிக்கணும் அம்மா யோ ஏயா இந்தாரா ரயிற ஏண்டா போலீஸ் கண்ணில் சிக்காமல் இங்கே வந்து நான் ஒளிஞ்சிக்கிட்டுருக்கிறேன் நீ என்னவே பிடிக்கணும்னு சொல்கிறியா என்னது உங்கள் பேர் என்ன என் பேரு அம்மாவாசாடா ஆத்தி கொலக்கட்டைக்கு ஆசைப்பட்டு கொலகாரனை பிடிக்கணும்னு சொல்லிட்டேனே ஐயா தெரியாமல் சொல்லிட்டேங்க இனிமே பிடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறேங்க ஆமாம் வேறு இடத்துக்கு வந்தாச்சு அந்த கொலக்காரன் எங்கேயாவது ஒளிஞ்சுருந்தாலும் இருப்பான் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம் பிடிக்கக்கூடாதே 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 அம்மா ஓ ஏயா நீயும் அறையிற ஏண்டா காலையிலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஒலையை நான் பற்ற வச்சுக்கிட்டு இருக்கேன் இங்கே வந்து நின்றுக்கிட்டு பிடிக்கக்கூடாது பிடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறியா ஆத்தி இது கொல்லம் பற்றையா ஆஹா கவனிக்கலையே ஐயா சொன்னது தப்பு தாங்க நல்லா பற்றிக்கணும்னு சொல்லு சரிங்க அப்பாடா வேற இடத்துக்கு வந்தாச்சு அவன் சொன்ன மாதிரியே சொல்லுவோம் இல்லைனா திருப்பி வந்து அடித்தாலும் அடிப்பான் நல்லா பற்றிக்கணும் நல்லா பற்றிக்கணும் நல்லா பற்றிக்கணும் அம்மா என்ன அது இங்கேயும் அடிக்கிறாங்க ஐயோ ஏயா போகிற இடம்லாம் அடிக்கிறீங்க ஏண்டா உனக்கு பின்னாடி வீடு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது அணைக்கலைனா கூட பரவாயில்ல நல்லா பற்றிக்கணும் நல்லா பற்றிக்கணும் நான் சொல்கிற ஆத்தி அதை கவனிக்கலையே ஆஹா நாம் வர்ற இடமெல்லாம் ஏடா குடமாகவே இருக்கையா தெரியாமல் சொல்லிட்டேங்க அவிஞ்சு போகணும்னு சொல்லிக்கிட்டே போ அவிஞ்சு போகணும் அவிஞ்சு போகணும் அவிஞ்சு போகணும் அப்பா யோ இவ்வளோ நேரம் எல்லாம் ஒரு அடி தானே அடித்தாங்க நீங்கள் ரெண்டு கன்னத்துலையும் இறையிற ஆப்ரேஷன் பண்ணி ரெண்டு கண்ணும் பார்வை நல்லா தெரியுதுன்னு சந்தோஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன் இங்கே வந்து நின்றுட்டு அவிஞ்சு போகணும் அவிஞ்சு போகணும்னு சொல்கிறியா ஆத்தி இங்கேயுமா என்ன அது நம்ம போகிற இடமெல்லாம் ஏட உடமாவது கொழுக்கட்டத்துக்கு ஆசைப்பட்டது தப்பு போல் இருக்குது ஏங்க கவனிக்காமல் சொல்லிட்டேங்க நல்லா தெரியுதுன்னு சொல்லு புரியுதா சரிங்க இந்த வார்த்தை நல்லா இருக்கு அப்போ ஆத்தங்கிற வாரமாக வந்தாச்சு இங்கே நம்மளை அறையிறதுக்கு ஆம்பளைங்க யாரும் இல்லை ஆமாம் தைரியமாக சொல்லலாம் நல்லா தெரியணும் நல்லா தெரியணும் நல்லா தெரியணும் அப்பா அம்மா ஆஹா இவ்வளோ நேரம் ஆம்பளைங்க தான் அடித்தாங்க இப்போ பொம்பளைங்க அடிக்கிறாங்களே ஏமா எதுக்கு அடிக்கிறீங்க ஏண்டா ஆத்தங்கிற ஓரத்தில் வந்து நின்றுட்டு பொம்பளைங்க புடவையை தூக்கிட்டு தண்ணியை கடந்து வரையில் நல்லா தெரியணும் நல்லா தெரியணும் நான் சொல்கிறேன் ஆத்தி நாம் அந்த பக்கம் பார்க்கவே இல்லையே ஆஹா தொலைச்சு போடுவோம் புறா என்ன அது ஒரு கொலக்கட்டத்து இங்கே ஆசைப்பட்டதுக்கு இப்படி நம்மளை குளவெறிக்கி ஆளாக்கிட்டாங்களையா பேசாம வீட்டுக்கு போகிறது தான் நல்லது அப்போட ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சு யோ எங்கேயா போனேன் போனால் போகுதுன்னு உனக்காக கொலக்கட்டை செஞ்சு வச்சுட்டு வந்து பார்த்தா உன்னை ஆளை காணும் ஏண்டி நீ தான் என்னடி அம்மாவாசை பிடிக்கணும்னு சொன்ன சொன்ன உடனே அம்மாவாசை பிடிச்சிருமா அது பிடிக்கிறப்ப தான் பிடிக்கும் ஆஹா இது தெரியாமல் அவசரப்பட்டு ரேண்டமாக போய் அரை வாங்கிட்டு ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்